வணக்கம் நண்பர்களே. மதுரை மாநகராட்சி சொத்து வரி வசூலிப்பதில் 200 கோடி முறைகேடு செய்த மாநகர மேயரினுடைய, அதாவது மதுரை மாநகர மேயர் இந்திராணியுடைய கணவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் உடல்நலம் இல்லாமல் இருப்பதால் அவரை மருத்துவமனையில் வைத்திருக்கிறார்கள். அவர் வாயை திறக்கும் பொழுது, வாயை திறக்குன்னா விசாரணையில் அவர் போலீஸ் விசாரணையில் சொல்லும் பொழுது இன்னும் பல முக்கிய புள்ளிகள் சிக்குவார்கள், ரெண்டு கட்சியிலுமே அதிமுக திமுக என்று செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் மேயர் இந்திராணி அமைச்சர் பிடிஆர் பழனிவேல்ராஜன், ஏன்னா அவருடைய ரெக்கமெண்டேஷனில் தான் அவங்க மேயர் ஆனது, அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை அணுகி காப்பாற்றும்படி, தன் கணவரை இதிலிருந்து எப்படியாவது காப்பாற்றுங்கள் என்று அவர் வேண்டுகோள் விடுத்ததாக தகவல். இது இயல்பு. எந்த ஒரு பெண்மணியும் தன் கணவனை காப்பாற்றுவதற்காக இப்போ எங்கிருந்தெல்லாம் உதவி கேட்கணுமோ அங்கெல்லாம் உதவி கேட்பாங்க. இது இயல்பான விஷயம். ஆனால் அங்கு மறுக்கப்பட்டு விட்டது, உதவி மறுக்கப்பட்டது. யார்? மதுரை அவர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இந்த உதவியை நான் செய்ய இயலாது, சட்டப்படி சந்தித்துக் கொள்ளுங்கள் அனுப்பிச்சி விட்றார். ஏன்னா அவருக்கு இமேஜ் ஒரு இது இருக்குது, கட்சி இமேஜ் இருக்குது, அவருக்குன்னு சொந்த இமேஜ் இருக்குது. ஸோ அது மறுக்கப்பட்டது. கட்சி வந்து இந்த மாதிரி இவரை கைது செய்ய அனுமதித்ததே வந்து கிட்டத்தட்ட இவங்களை பழி கொடுத்த மாதிரி தான், மேயர் குடும்பத்தையே பழி கொடுத்த மாதிரி தான். மேயரையும் இப்போ கொஞ்ச நாள்ல அவங்க பதவி விட்டு தூக்க சொல்லுவாங்க, விலகிக்கிடுங்கம்பாங்க. அதை விட நாமளே விலகிடலாமான்னு இருக்கும்போது பாஜக, பாரதிய ஜனதா கட்சி இந்திராணியை நீங்கள் எங்கள் கட்சியில் சேர்ந்துக்குங்கன்னு அழைக்கிறாங்க. அவங்க குற்றவாளியோ அவங்களும் அதில் தெரிஞ்சு அந்த சொத்து வரி முறைகேட்டில் ஈடுபட்டாங்களா இல்லையாங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனால் பாஜக தனக்கு ஆள் பிடிக்கும், தனக்கு ஆள் சேர்க்கும் ஒரு பணியில் மதுரை மேயர் இந்திராணியை அழைத்திருக்கிறார்கள். இவரும் பாஜகவில் ஒரு சேரும் மனநிலையில் இருக்கிறார். காரணம், திமுக இப்போ கைவிட்டு விட்டது. அரசியல் பலன் இல்லாமல் இந்த வழக்கை எதிர்கொள்ள முடியாது. அப்போ நம்ம பாஜக மாதிரி ஒரு தேசிய கட்சியில் இருந்தால் தான் அட்லீஸ்ட் இந்த இதாவது கிடைக்கும், ஒரு உதவியாவது கிடைக்கும், சட்ட உதவியாவது கிடைக்கும். ஏன்னா இங்கே அதிகாரம் நீங்கள் நியாயமாக இருந்தால் மட்டும் உங்களுக்கு இது கிடைச்சிடாது, எது உதவி கிடைச்சிடாது. அதிகார பலம் இருந்தால்தான் இந்தியாவில் உங்களுக்கு நீதி கிடைக்கும். தெரிந்து கொள்ளுங்கள். அது என்னுடைய சொந்த அனுபவங்கள் இருக்கிறது, மற்றவர்களுடைய அனுபவங்களை கேட்கிறோம். இந்திய அளவில் என்னுடைய தொடர்புகளை, பத்திரிகை தொடர்புகளை ஏற்படுத்தும் பொழுது இங்கே நீதி கிடைக்கணும்னா உங்களுக்கு அரசாங்கத்தினுடைய பவர் வேணும். அந்த அடிப்படையில் இந்திராணி பாஜகவில் சேர் மனநிலையில் இருப்பதாக தகவல் வெளியாகிறது. சேருவாரா அல்லது அவர்கள் சேர்த்துக் கொள்வார்களா? அப்படி இவர் சேர்ந்தால் மதுரையில் இவருடைய சமுதாயம் சார்ந்த வாக்குகள் எங்கு செல்லும்? யாரு? மேயர் இந்திராணி சமூகம், அவர் சார்ந்திருக்கும் சமூகம், ஜாதி ஓட்டு. ஏன்னா அது ஒரு பங்கு வகிக்கல தேர்தல் வெற்றியில். தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய செய்திகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.